Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ சர்வதேச அளவில் இப்போதைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து தங்கம் விலை வந்து ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் பதினொன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையில் மாற்றம் இல்லாமல் அதே நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய இரவு நிலவரப்படி சர்வதேச அளவில் வந்து எப்படி இருக்குது, தங்கம் விலை வந்து குறைஞ்சிருக்கா இல்லை அதிகரிச்சிருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நம்ம வந்து ஈவினிங் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சொல்லியிருந்தோம் தங்கம் விலை வந்து அதிகரிச்சிருக்குது, ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் நல்ல ஒரு விலை இறக்கம் வந்து போயிருக்குது. நாலாயிரம் டாலருக்கு கீழே வந்து வந்திருக்குது. சர்வதேச அளவில் மார்க்கெட் வந்து நாலாயிரம் டாலரை வந்து கிராஸ் நாலாயிரம் டாலரை அதை விட கீழே வந்திருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது தங்கம் விலை வந்து ஒரு நல்ல இறக்கம் வரும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நிபுணர்களால் எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அந்த மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரத்துக்கு கீழே வந்து நமக்கு சர்வதேச அளவில் மார்க்கெட் வந்து போயிருக்குது. ஸோ அப்படி போகும்போது நாளைக்கு தங்கம் விலை குறைவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்திங்கன்னா நமக்கு முப்பது பைசா கிட்டே வீழ்ச்சி அடைஞ்சு எண்பத்தெட்டு புள்ளி இருபத்தி மூணு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துட்டு இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் நல்ல ஒரு விலை இறக்கம் போயிருக்கு அப்படிங்கிறதுனால நாளைக்கு விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபா வரைக்கும் விலை குறையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுபா வரைக்குமே இப்போதைய நிலவரப்படி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இதை விட அதிகமாகவே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் ஒரு நல்ல இறக்கமே வந்து போயிருக்குது. ஆனால் இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு முப்பது பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சப்போர்ட் லெவல் வந்துட்டு நமக்கு குறைவாக தான் இருக்கும். ஸோ சர்வதேச அளவில் விலை இறங்கியிருக்கு அப்படிங்கும்போது எவ்வளோ ரூபா வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து காலையில் பார்க்கலாம். காலையில் சர்வதேச அளவில் விலை நிலவரம் எப்படி இருக்குது, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு இந்த மாதிரி இருக்கும் ரேட் வந்து நாளைக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது.